செங்கோல் மணிமுடி சிம்மாசனம் இதையெல்லாம் இந்த அவையிலே எப்பொழுது ஒளிந்ததோ அப்பொழுது அப்பொழுதே செங்கோலின் மகிமையும் ஒளிந்து விட்டது செத்து போன சிங்கத்தின் தோளை போர்த்தி கொண்டு காட்டுக்கு ராஜா நான் தான் என்று நீங்கள் கதையடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு தெரியுமா இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்த எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்தில வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் நான் ஒரு போட்டோ மட்டும் காட்டுறேன் நம்முடைய பிரஸ் நண்பர்கள் தயவு செஞ்சு நான் காட்டுற போட்டோவை கொஞ்சம் நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம் அங்க யாரோ ஒருத்தர் மாஸ்க் போட்டு ஒருத்தர் நிக்கிறார் பாருங்கன்னா யாரோ ஒருத்தர் நம்ம வெங்கடேசன மாதிரியே தெரியுறாரு பாக்குறதுக்கு எனக்கு இவர்தான் மதுரை எம்பி வெங்கடேசன மாதிரி ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு செங்கோலை புடிச்சிட்டு ஒரு மேயர் கையில செங்கோலை புடிச்சிட்டு நிக்கிறாரு பாருங்க அவரு பி டி அண்ணன் அந்த கார்ப்பரேஷனுடைய கமிஷனர் மேயர்லாம் எல்லாம் செங்கோல் மாதிரி இருக்கா இல்ல குச்சி மாதிரி இருக்கா அது செங்கோல் மாதிரி இருக்கு நேரு அவர்கள் பயன்படுத்திய கைத்தறி இல்லை இன்னைக்கு இதே எம்பி பாராளுமன்றத்துல போய் வீரவாசனம் பேசிட்டு இருக்கார் செங்கோல் என்றால் பெண்களை அந்த அடிமைப்படுத்துவது அப்ப இங்க இருக்கக்கூடிய பெண் மேயர் கையில வெங்கடேசன் அவர்கள் ஒரு செங்கோல கொடுத்திருக்காங்க அப்ப இந்த பெண் மேயரை அடிமைப்படுத்துற மாதிரி அர்த்தமா நான் தலைவருவான எந்த வார்த்தையும் பயன்படுத்த விரும்பல இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை எப்படி ஆகி அந்தந்த இடத்துல புதுசா ஒரு லாஜிக்கை இன்வென்ட் பண்ணி பேசுறது உதாரணத்துக்கு மதுரையினுடைய மாண்புமி எம் பி வெங்கடேசன் அவர்கள் பாராளுமன்றத்தில் செங்கோலை பத்தி புதுசா ஒரு லாஜிக் நீங்க வேற எதனா வேணாலும் சொல்லுங்க நான் ஏத்துக்கிறேன் ஆனா ஒரு செங்கோல் கொடுக்கக்கூடிய நிகழ்வுல நீங்க பங்கேற்றிருக்கிறீங்க அதுல ஒரு திமுக மேயர் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்ப நீங்க செங்கோலை கையில பிடிக்கலாம் அது தப்பு இல்லை ஆனா இதே பாராளுமன்றத்தில் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோலை வச்சா அது தப்பு இதைத்தான் தொடர்ந்து நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் இதுதான் இவர்களுடைய அரசியல் போலி முகத்திரை இதை தாண்டி செங்கோலை வந்து ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் ஒரு சிறப்பு அதிகாரமே கொடுத்திருக்காங்க பத்து குரல் செங்கோலுக்கு இருக்கு இன்னைக்கு வந்து திருவள்ளுவருக்கு சிலை கட்டிய ஊர் நம்முடைய ஊர் கலைஞர் ஐயா அவர்கள் திருவள்ளுவருக்கு ஒரு சிலை எடுத்திருக்கிறாங்க ஏகநாத் ரணதே அவர்கள் திருவள்ளுவருக்கு சிலை எடுக்கணும்னு முதல்ல சொன்னவங்க இன்னைக்கு ஐயன் திருவள்ளுவர் பத்து குரலை வந்து செங்கோலுக்கு கொடுத்திருக்காங்க சொல்லாம செங்கோலுடைய இறைமாச்சிய பத்தி பல தமிழ் இலக்கியங்கள் பேசியிருக்கா தவறுன்னு சொல்லாம ஆனா அரசியல் லாபத்திற்காக நான் எப்பொழுதுமே சு வெங்கடேஷ் அவர்களுடைய எழுத்துக்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ஒரு மனிதன் அவருடைய காவல் கோட்டமா இருக்கட்டும் அவர் எழுதிய புத்தகமா இருக்கட்டும் விரும்பி படித்த ஒரு மனிதன் எழுத்தாளராக அது வேற ஆனா அரசியல்வாதியாக ஆளும் கட்சியை சப்போர்ட் பண்ணி ஆகணும் திமுக காங்கிரஸ் டிக் மார்க் வாங்கணும் தான் நம்ம மதுரையில ஜெயிக்கிறோம் அவங்களை கைவிட்டு விடக்கூடாது என்பதற்காக சு வெங்கடேசன் அவர்கள் பேசக்கூடிய அந்த கருத்து கொஞ்சம் கூட ஏற்புடையது இல்லை இது தமிழக மக்கள் பாக்குறாங்க ஒரு போட்டோ காமிச்சா மக்கள் பாக்குறாங்க இது மக்கள் முடிவு செய்யட்டும் யார் வந்து பிற்போக்குத்தரமான அரசியலா அந்த இடத்துக்கு பேசுவதற்காக பேசுகிறோம் தமிழக மக்கள் முடிவு செய்யட்டும்